Hello friends, welcome to Samayal Pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு பத்து பல்லு பூண்டு தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து இப்போ வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இது தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா வெங்காயத்தோட நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளியில் இருக்க சூட்டெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஒரு தேர்ட்டி செகண்டுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வெங்காயம் தக்காளியை சூடு நல்லா ஆறி வரட்டுங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி விட்டு சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. அரைச்சிட்டு அந்த சட்னி ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இப்போ இதில் தாளிப்பு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் கம்மியாக சின்ன சீரகம், ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சது சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த முறையில் சட்னி தாளித்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கு இந்த முறையில் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.